ஆயிரம் பசுக்களை தானம் செய்த புண்ணிய பலனை தரும் ஆமலாகி ஏகாதசி விரதம். பங்குனி மாத வளர்பிறை ஏகாதசி விரதமானது ஆமலாகி ஏகாதசி விரதம் எனப்படும். ஆமலா என்ற வடமொழிக்கு நெல்லி என்பது பொருள். இந்நாளில் நெல்லி மரத்தினை விரதம் இருந்து வழிபட்டால் லட்சுமி தேவியின் பரிபூரண அருள் கிடைக்கும். மேலும் எதிரிகள் தொல்லை நீங்கவும் லட்சுமி கடாட்சம் பெருகவும் இந்த ஆமலாகி ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடிக்க வேண்டும். இந்த ஆண்டிற்கான ஆமலாகி ஏகாதசி விரதமானது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு panguni matham ஏழாவது நாள் புதன்கிழமை அன்று வர உள்ளது. ஏகாதசி திதியானது புதன்கிழமை அதிகாலை நான்கு மணி முதல் வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து பதினாலு வரை உள்ளது. அன்று சித்த யோகம் பூச நட்சத்திரமானது ஒன்று பத்தொம்போது வரை உள்ளது. அன்றைய தினத்தில் நல்ல நேரம் என்பது காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையிலும், மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையிலும் உள்ளது. ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரையிலும், யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும், குளிகை காலம் என்பது பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரையிலும் உள்ளது. ஆமலாகி ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி மகாவிஷ்ணுவை வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உபவாசம் இருந்து மறுநாள் காலை பூஜை செய்த பின்புதான் விரதத்தினை நிறைவு செய்ய வேண்டும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் அதனை சுத்தம் செய்து மஞ்சள், குங்குமம், பூ வைத்து தீபாராதனை காட்டி வழிபடலாம். அல்லது துளசி செடிக்கு இந்த பூஜையை செய்யலாம். நெல்லி மரம் என்பது லட்சுமி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறது. எனவே நெல்லி மரத்தினை பூஜை செய்து லட்சுமி தேவிக்கு உகந்த மந்திரங்களை கூறி வழிபட்டால் லட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆமலாகி ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடித்தால் திருமாலின் அருளோடு திருமகளின் அருளும் கிடைக்கும். ஆமலாகி ஏகாதசி விரதத்தின் விரத கதை. எதிரிகள் தொல்லை, படையெடுப்பால் மிகுந்த மனவேதனை அடைந்த மாந்தாதா மன்னன் ததிசி முனிவரிடம் தனது பிரச்சனை தீர வழி கேட்டான். அவர் மன்னனை ஆமலாகி ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தினார். மாந்தாதா மன்னனுக்கு ஆமலகி ஏகாதசி விரதத்தின் கதையை கூறினார். ஒரு காலத்தில் வைதிகா என்ற ராஜ்யம் இருந்தது. அந்த வைதிகா ராஜ்யத்தை சித்தரதன் என்ற மன்னன் ஆட்சி செய்தான். இவன் மிகுந்த தீவிர விஷ்ணு பக்தன். ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடித்தான். தனது நாட்டையும் நல்ல முறையில் ஆட்சி செய்தான். ஒரு முறை காட்டில் வழி தவறிய சித்தரத மன்னன் வழி தெரியாமல் அலைந்து திரிந்தான். களைப்பால் சோர்வுற்று மயக்கமடைந்தான். மயங்கிய நிலையில் இருந்த மன்னனை கண்ட காட்டுவாசிகள் மன்னன் என்பதை அடையாளம் கண்டு அவனை அவர்களது இஷ்ட தெய்வத்துக்கு பலி கொடுக்க எண்ணினர். மன்னனை பலி கொடுக்க நினைத்த பொழுது மன்னனின் உடலில் இருந்து தோன்றிய பெண் அவர்களை அங்கிருந்து விரட்டியடித்து அடித்தாள்.
மயக்கம் தெளிந்து எழுந்த மன்னன் தன்னைச் சுற்றி பலர் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து யார் இதை செய்தது என்று எண்ணி வியந்தார். அப்பொழுது வானத்தில் இருந்து ஒரு குரல் கேட்டது. மன்னா! நீ கடைபிடித்த ஏகாதசி விரதத்தின் விரத பலனே உன்னை காப்பாற்றியது என்று கூறியது. மன்னனும் வீடு திரும்பி தனது ராஜ்யத்தை நல்ல முறையில் ஆட்சி செய்தான். இந்த விரத கதையை மந்தாதா மன்னனுக்கு கூறி மன்னனையும் முறைப்படி ஆமலாகி ஏகாதசி விரதத்தினை கடைபிடிக்குமாறு கூறினார். ஆமலாகி ஏகாதசி விரதத்தினை மந்தாதா மன்னனும் முறைப்படி கடைபிடித்து எதிரிகள் தொல்லையில் இருந்து விடுபட்டு தனது ராஜ்யத்தை நல்ல செல்வ செழிப்புடன் ஆண்டு வந்தான் மாந்தாதா மன்னன். ஆமலாகி ஏகாதசி விரத நாளன்று விரதம் இருந்து பகவானை முழு பக்தியுடன் வழிபட்டு நெல்லி மரத்திற்கு பூஜை செய்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். மேலும் வீட்டில் வறுமை நீங்கி எதிரிகள் தொல்லை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். பொதுவாகவே ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடித்தால் அந்த விரத பலனானது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கக்கூடியது. அதிலும் இந்த ஆமலாகி ஏகாதசி விரதம் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலனை தரும். மேலும் லட்சுமி தேவியின் பரிபூரண அருளும் கிடைக்கும்.